ஐயா இதில் 6 ஜவ்வுங்க ஐயா.
ம் ம்.
வாங்க, அம்மாவுக்கு ஏற்பட்டு இந்த வலி தான் முதல்ல வரும்.
ஆ ஆ.
இந்த உள்ளதான் வலி வரும், வேற எங்கேயும் வராது. ஊசி குத்துற மாதிரி வலி வரும். இந்த புரியுங்களா? இந்த ஜவ்வு பாரு, 3 ஜவ்வு.
ஆ சரி.
இதில் வந்து இந்த கொட்டாச்சின்னு சொல்லுவாங்க, பந்து கண்ட மூட்டு.
ஆ ஆ.
அது அவ்வளோ சீக்கிரம் உடையாது. ஆக்சிடென்ட் ஆனால் மட்டும்தான் உடையும்.
ஆ.
அவ்வளோ நல்லா மண்டி போட்டு ஆக்சிடென்ட் ஆனால் தான். இவன் அம்மாவுக்கு வந்து கருப்பு பை எடுத்தது தான் காரணம், வேற எதுவும் கிடையாது.
இல்லை, அதுக்கு முன்னே ஒரு 2-3 வருஷமாக வலி
இருந்ததுங்க ஐயா. இன்னைக்கு வந்து குக்கர் சோறு ஒரு காரணம், கார்போஹைட்ரேட் அதிகம் காரணம், கார்போஹைட்ரேட் ஒரு காரணம், வேறு எதுவும் கிடையாது.
ம் ம்.
இந்த ஜவ்வுகளில் இந்த தேய்மான உள்ளே இருக்க ஜவ்வு தான் மெயின். இந்த பேர் கார்டிலேஜஸ்.
ம் ம்.
இந்த காதில் இருக்குது அந்த எலும்பு, இந்த மூக்கில் அந்த எலும்பு, அந்த எலும்பால் ஆனப்பட்டது தான். உள்ளே வந்து சேக்கப்சர் மாதிரி இருக்கும். இந்த தேய்மானம் ஏற்பட்டதுன்னா கால் வலி வரும். கார்டிலேஜ்னு சொல்லக்கூடிய ஜவ்வு தேய்மானம் ஏற்படுறதுனால வருது.
சரி சரி.
ஒன்றும் பயப்பட வேண்டாம். மருந்துகளை கொடுத்துருக்கேன். அடுத்த தடவை கம்மி பண்ணி கூட வாங்கிக்கலாம். மருந்துல எச்சா கூட கொடுத்து வாங்கிக்கலாம். முதல்ல நீங்கள் அறிமுகமாக பயன்படுத்துங்க, வேறு எதுவும் கிடையாது. மூட்டு வலிங்கிறது 50 வயது நிறைஞ்சுனா வரும். பெண்களுக்கு கர்ப்பப்பை எடுத்தால் சீக்கிரமாக வரும். ஏன்னா பெண்களுக்கு 2 ஹார்மோன் முக்கியமான ஹார்மோன். அது குறைஞ்சதுனால எடுத்துட்டா அந்த ஹார்மோன் வேலை செய்யாது. உடம்புல ஆண் தன்மை அதிகமாக, அதாங்கிறது உண்மை. வாங்க, நன்றி, வணக்கம். கிளம்பி.